மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அணியினரும் மதுரை மாவட்டம் தனியமங்கலம் அணியினரும் தங்களுடைய அணியினரை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
சார் நெட்டு ஓடணும்னா இன்னொரு மேட்ச்.
இதில் வெற்றி பெறும் அணியினர் இறுதி ஆட்ட முதல் இரண்டு பிரைஸுக்கான ஆட தயார்படுத்திக் கொள்கிறார்கள். இதில் வெற்றி பெறும் அணியினர் முதல் பிரைஸ் இரண்டாவது பிரைஸுக்கு ஆட தயார் நிலை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்தலாம். காலையிலேருந்து நைட்டு வரையும் விளையாண்டுட்டு இருக்காங்க, கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
Third do or die Amburani.
இன்னும் சாயந்தரம் நின்று நம்ம டைம் ஆயிடுச்சு இல்லை.
Third raid do or die.
Virudhunagar super. தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் அம்ரானி அணியினர். ஏ முருகா தூக்கி விடியா, தூக்கி விடியா தம்பி, ஸ்ப்ரே எடுத்தியா? ஸ்ப்ரே ஸ்ப்ரே அண்ணா கேட்டதா? எவ்வளவு சின்சியரா இருக்காரு.
Ambarani third raid do or die. Third raid do or die.
Each one point. First half change. தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் இந்த சுற்று முடிந்ததும் அடுத்த சுற்று களமிறங்க வேண்டிய அணியினர் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் அணியினரும் மதுரை மாவட்டம் தனியமங்கலம் அணியினரும் தங்களுடைய அணியினரை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தம்பி தம்பி ஆறு பாயிண்ட்
Committee spray வாங்கிட்டு வாங்க.
பெருசா எதிர்பார்த்த முறையெல்லாம் இறங்கி ரைடு பண்ணுவேன்னு.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
இரு அணி கவனத்திற்கு.
அம்பராணி ஏழு, விருதுநகர் எட்டு.
சூப்பரா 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 சூப்பரா
Super tackle two point Ambarani.
சூப்பரா. பத்தாம் நம்பர் பணி. சபாஸ், Two point Virudhunagar. Virudhunagar
Ambarani direct do or die.
பத்து ஒன்பது.
Ambarani two time over. இரண்டு அணியும் சமநிலை. மழையும் மழையும் போகின்றது.
விருதுநகர் பதினொன்னு, அம்பராணி பத்து.
ஃபேவரட் விருதுநகர்.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். சம வெற்றி புள்ளிகள். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி. பதினொன்னு பதினொன்னு.
என்னப்பா இதுக்கே எப்படி இருக்கீங்க? கடைசி ரெண்டு மேட்ச் தான்ப்பா.
என்ன ரெண்டு சைடு கொஞ்சம் கொஞ்சம் போட போறீங்க, அதுக்கு என்ன அப்படி பண்றீங்க? இரண்டு வெற்றி புள்ளிகள் அம்புராணி.
அம்பராணி பதிமூணு, விருதுநகர் பதினஞ்சு.
சிறந்த ஆட்டம். பதினைந்து பதிமூணு சிறந்த ஆட்டம்.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம். பதிமூணு.
அம்பராணி பதிமூணு, விருதுநகர் பதினஞ்சு.
அம்பராணி பதினாலு, விருதுநகர் பதினைந்து. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் விருதுநகர். Super super. Audience இன்னும் உற்சாகப்படுத்துங்க, இன்னும் உற்சாகப்படுத்துங்க.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
ப்ரோ ப்ரோ
இரு அணி கவனத்திற்கு
ப்ரோ ப்ரோ
சம வெற்றி புள்ளி. இரு அணி கவனத்திற்கு சம வெற்றி புள்ளி. பதினைந்து பதினைந்து.
Super tackle two point.
Bro.
பதினேழு பதினைந்து.
பதினஞ்சு
பதினேழு.
ஏழு.
மாமா வாசு மாமா. ஏய் தம்பி, டேய் டேய் டேய்.
ஏய், அடிபட்டு இருக்கா பாரு. Bro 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 bro.